என் வீட்டில் வராது.
வரி இது நாடகம் போட்டால் தள்ள இல்லையா?
நாடகம் ஆள் முக்கிய பாட்டு கச்சேரி போட்டால் தாரேன், ஆள்ல பால் போட்டால் தரல.
நல்லா நல்லா மாட்டேங்க.
ஆள் மூட்டை சண்டை தான் வருது கடைசியில்.
நல்லா வழங்குங்க.
கோடாய் வாங்கி சொல்லியே தான் கொடுத்தேன்.
ஆ
ஆள் பால் போடலன்னு சொல்றதுனால தான் உங்களுக்கு வரி இல்லைன்னா தரமாட்டீங்க.
ஆ அம்மா.
எல்லாருக்கும் ஆர்டர் பால் போட்டாலே மொதல் போது கடைசியில் சண்டை பிடிச்சி வேஸ்ட்டாக. அதுக்கு ஒரு 50,000.
சாமி போடு ஆள் பால் போட நான் அரை சொல்லிட்டு வரலாம்னு வேணாம்ட்டாங்க.
ஆ ஆ ஆ
பேசாம வந்துட்டேன். அப்புறம் வரி கொடுக்குறப்ப வாங்கி சொன்னேன், மாமா நீங்கள் ஆள் பால் போட்டு நான் வரி கொடுக்க மாட்டேன், ஊரில் எல்லாமே தருவாங்க, நான் தர மாட்டேன்.
என்னை ஒதுக்கி வச்சாலும் பரவாயில்ல.
ஆமாம்,
ஆனால் போட்டீங்கல்ல?
மேலே ஓட்டா
சரி சரி.
போன வருஷம் போட்டு அதெல்லாம் நிப்பாச்சு நிப்பாட்டி.
அதுவே வேஸ்ட்டாக காசு பிடிச்ச கேடு.
சரி, அந்த 50,000 மிச்சதுல எத்தனை நாளைக்கு அவங்களால அன்னதானம் போட முடியுமா போடுங்க. போகிற பைக்கு காரை வாங்கி நிப்பாட்டி சாப்பிட விடுங்க.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
இந்த அவங்களுக்கு 1 லட்ச ரூபா
இன்னைக்கு எந்த ஊரில் அன்னதானம் அப்படி இல்லை, சரியா இல்லையே.
இல்லையா, நீ அதை செய்யுங்க.
அன்னதானம் ஒரு நிகழ்ச்சின்றதுலாம், அதாவது நாடகம் போடுறது ஒரு நல்ல கருத்து எடுத்து சொல்கிறது தான். இன்றைக்கி நாடகம் யாரும் பார்க்குறதும் இல்லை. விடிய விடிய யாரும் உட்காந்து பார்க்குறா?
அது சரி, அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், ஒரு அன்னதானத்தை போட்டு விடு. டெய்லி ஒரு சாப்பாடை எத்தனை நாளைக்கு ஒரு நாள் போட முடியுமோ போடு. பைக்கில் போகிறாங்க நிப்பாட்டு, வாங்கி சாப்பிட்டு போங்கன்னு சொல்லு.
அந்த முனீஸ்வரன் கோயில் நல்லா மாறிச்சு சாப்பாடை வச்சு கொடுக்குறாங்க, பொங்கலோ சாப்பாடோ.
அதான் ஏற்பாடு பண்ணு. இது என்னடா உங்களுக்கு ஆள் பால் போட்டா போய் வீட்டில் போய் ஆள் பால் உங்க பொண்டாட்டி செஞ்சு பாருங்கடா போய்.
ஆடை பாதி அழகு பாதின்னு சொல்லி இன்னைக்கு ஓடிக்கிருக்கு.
அந்த காலத்தில் எம்ஜிஆர் வாடிங்க. அந்த காலத்தில் எம்ஜிஆர் வாடினா வந்து அந்த இந்த ஆளுங்க வந்து ஆடிச்சு, அது வேற. இது வந்து காசை பிடிச்சி காண்டை வாங்கிக்கிட்டு
அதுக்கு மல்லு கட்டி போகிறது அது வம்பாடு ஒரு கூலி வேலை வச்சு காரை கொடுத்துக்கிட்டு.
அதுக்கு மறு வருஷம் 50,000 மிஞ்சினா கோயிலுக்கு ரெண்டு போகுது.
ஈண்டு போகுது.
ஏப்பா பூரா பாரு, நீ ஒரு 1000 ரூபாய் திங்கிறக்காக அப்படி ஒரு வேடிக்கை போடுறதுப்பா, அப்படி செலவனை காட்டுறது. ஆ
எப்போ எப்படியோ விஞ்சின மாதிரி கடைசியில் சட்டியும் இல்லை, கோமணமும் இல்லை, அகப்பையும் இல்லைன்னு போகிறது.
ஆ
நீ எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் கோயிலுக்கு கும்பிடல இல்லை, போய் கோயில் பேச்சு பேச முடியல, எல்லாம் வந்து கடைசியில் கோயில் பேச்சு பேசலை.
ஆ
எப்பா ஊரில் பெரிய மனுஷனும் இல்லை, சின்ன பையங்களும் பெரிய ஆள் சொன்னால் கேட்கணுன்ட்டும் இல்லை, சாமியுமே அதாவது பேசாமல் இருந்துக்கிடுச்சு.
ஆ
சரி என்ன பண்ணி கும்பிட்டா கும்பிடுங்கடா, கும்பிட்டா உங்களை காப்பாற்ற போகிறேன், இல்லாட்டி இருங்கடான்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாம் மனுஷங்கள் எப்படியோ அதேமாரி சாமியும் இருந்துக்கிடுச்சு.
அவ்வளோ.
எல்லாம் அந்த காலத்தில் ஒரு கோயில் கும்பிட்டா நல்லது, நாலு ஒரு மக்களை பார்க்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், வேலை வருஷமெல்லாம் கிடக்கும், ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு தான் கோயிலுக்கு கும்பிட்டது. இன்னைக்கு யார் இது பண்ணுறா?
ஆ
சந்திர மாமா,
ஓ,
அந்த வீடியோ எடுத்து சந்திர மாமாய், ஏ சந்திர மாமாய், ஏ சந்திர மாமாய்.
என்ன ரேடியோ பிடிக்கிறது என்னவா
ஏய், அதில் உச்சிக்கட்டி மாதிரி ஓடுறாங்க.
இருந்தாலும் இப்போ எல்லாம் சாமி பாட்டு எங்கே ஓடுறாங்க எல்லாம்? அதாவது ஏதாச்சும் ஒரு பாட்டை போட்டு விட்டு
என்ன ஆ நட்ட நட்ட பத்தி தெரிஞ்சிருக்காயா?
ஏய் ஏய், வெட்டி வெட்டி.
அது பேரு என்ன உலகம் இல்லையா?
அதை எடுத்து கட்ட வேணாமா? அதை லேசாக எடுத்து கட்டணுமாப்பா?
அது மண் நிற்காது.
சும்மா லேசாக தடவி விடு. இந்த அந்த அங்கிட்டு இதனால வரு இங்கிட்டு வேம்பு வெட்டிருக்கான்னு வைப்பாங்க. சும்மா லேசாக ஒரு 10 மணி எடுத்து சும்மா லேசாக தடவி விடு. வீட்டு நம்ம இதில் எது வெட்டினா தெரியாது.
ஒன்றும் இல்லை, மண் வைக்க முடியல. வைக்க முடியாம தான் நாங்கள் தடை வச்சுக்காம.
இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அச்சால் வைக்காட்டியும் நம்ம தான். அவர் பால்சாமி எடுத்து கட்டணும்ல.
இந்த கூண்டு கொண்டு அதுதான் கொஞ்சம் வெட்டி போடாது.
அது எப்படி வைப்ப முடியாது.
ஆ.